மாறியது நெஞ்சம். அழைப்பு மணி அடிக்கவே அவசரமாய் கதவை திறந்து மருத்துவரின் அறையில் நுழைந்தாள் நர்ஸ் மேரி. வாயால் கூப்பிட்டா வரமாட்டியா, மணி அடித்தால் தான் வருவியா என அவளிடம் கடுகடுத்தாள் டாக்டர் சந்திரலேகா. இவ்விரு பெண்களுமே மெழுகால் செதுக்கப்பட்ட அழகு சிலைகளைப் போல் காட்சி தந்தனர். அவர்களிடையே இளமை ஊஞ்சலாடியது. சிஸ்டர், இன்னைக்கு புதுசாக பேஷண்ட் யாரும் அட்மிட் ஆயிருக்காங்களா என்ற மருத்துவரின் கேள்விக்கு, நேற்று இருந்தவங்களே தான் டாக்டர் என்றாள் மேரி. பின்னர் அவசரமாய், டாக்டர் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், ஒரு வயதான அம்மா உங்களை பார்க்கணும்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க என்றார். இங்கே பாரு, இந்த இருமல் கேஸெல்லாம் நீயே மருந்து கொடுத்து பார்த்துக்க. அந்த வயதான அம்மா தானே நை நைன்னு சரியான தொந்தரவு கேஸ் என்றாள் மருத்துவர் சந்திரலேகா. இல்லை மேடம், நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஒரு தடவையாவது பார்த்தாதான் அந்த அம்மா திருப்தி அடைவாங்க. அவங்க கணவருக்கு ரொம்ப முடியலைன்னு சொல்கிறாங்க என்று மேரி சொல்லி முடிக்கும் முன்பே கோபமாய் செதஸ்கோப்பை மேஜையில் எறிந்தார் சந்திரலேகா. என்ன எனக்கே அட்வைஸா என கத்தினாள். அறையை விட்டு வெளியேறிய மேரியிடம் சத்தமாய், சிஸ்டர் அவங்கள பார்த்தா கஷ்டப்படுற குடும்பம் போல தெரியுது, பணம் இருக்கான்னு விசாரிச்சுட்டு தானே ஆஸ்பத்திரியில் அட்மிட் போட்ட, கடைசியில் கையை விரிச்சிட போதுங்க என கடுகடுத்தார் அந்த மருத்துவர். அவங்கள பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு டாக்டர், இருந்தாலும் பணத்தை வாங்கிட்டு தான் அட்மிட் போட்டேன் என்று மேரி சொல்லி முடிப்பதற்குள் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் அந்த வயோதிகரின் மனைவி. டாக்டர்மா, அவருக்கு இரவு முழுக்க இருமல் நிற்கவே இல்லை, கொஞ்சம் வந்து அவரை பாருங்களேன் என்று அந்த முதியவளிடம், இதோ பாருமா, உன் புருஷனுக்கு வயசாயிடுச்சு, ஜுரம் இருந்தால் இரும்ப தான் செய்யும், இதெல்லாம் ஒரு டாக்டர் சொன்னாதான் புரியுமா, உங்களுக்கே தெரியாதா, எனக்கு நிறைய வேலை இருக்கிறது, நர்ஸை பார்க்க சொல்லியிருக்கிறேன், அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், இந்த மாதிரியெல்லாம் அனுமதி இல்லாமல் என் அறைக்கு நீங்கள் வருவதே தப்பு என்று கூறி அனுப்பினார் மருத்துவர் சந்திரலேகா. மருத்துவரின் இந்த கடுமையான பேச்சால் முகம் வாடி போனாள் அந்த மூதாட்டி.
அவர்கள் சென்றவுடன் கைபேசியில் தனது வருங்கால கணவன் சுந்தரிடம் சுவாரஸ்யமாக அரட்டை அடிக்க தொடங்கினாள் டாக்டர் சந்திரலேகா. சிரித்து சிரித்து பேசிக்கொண்டிருந்த மருத்துவரின் அறையில் நுழைந்த மேரி, சாரி மேடம், அந்த வயதான தம்பதியோ எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், பிடிவாதம் பிடிக்கிறாங்க, நான் என்ன செய்ய, டிஸ்சார்ஜ் ஃபைல் ரெடி பண்ணிடவா என்று தயங்கியபடி கேட்டாள் மேரி. ஃபோனில் பேசி கொண்டிருந்த சந்திரலேகா, சுந்தர், இங்கே ஒரு வயதான நியூசன்ஸ் கேஸ் வந்திருக்கு, அதுங்களுக்கு பில் போட்டு கொடுத்து செட்டில் பண்ணிட்டு வந்து அப்புறமா உங்கள் கூட பேசுகிறேன் என்று கூறி ஃபோன் கட் செய்தார்.
வெகு நேரத்துக்கு பின் எதிர்பார்த்தபடி கைபேசி அழைக்க ஃபோன் எடுத்து, என்ன சுந்தர் கோபமா? சாரி, ஃபோன் எடுக்க ஏன் இவ்வளோ நேரம் என்றாள் சந்திரலேகா. சாரி, நான் தான் சொல்லணும் டாக்டர் சந்திரலேகா, நம்ம கல்யாணம் இனி நடக்காது. இதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்க மாட்டேன். நம்ம கல்யாணத்துக்கு தடையே நீ தான் என்று சுந்தர் சொல்லவே தலையில் இடி விழுந்ததைப் போல் உணர்ந்த சந்திரலேகாவோ பதறியவளாக, என்னாச்சு சுந்தர், நேற்று வரைக்கும் நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு என்று அவளின் குரல் உடைந்திருந்தாலும் வெடித்த எரிமலை பிளம்பாய் அவளது வார்த்தைகள் நெருப்பை கக்கின. டாக்டர் அம்மா, நீங்கள் மட்டும் ஒழுங்காக நடந்திருந்தால் எல்லாம் நல்லாவே முடிந்திருக்கும் நம் திருமணம் வரையிலும் என்று பதிலுக்கு எகிரினான் சுந்தர். உன்னை காதலிச்ச பாவத்திற்காக நானும் எங்கள் அப்பா அம்மாவை எவ்வளவோ சமாதானப்படுத்தி உன்னை பற்றி நல்ல விதமாக எடுத்துரைத்தேன். ஒரே ஒரு நாள் மட்டும் அவர்களின் திருப்திக்கு உன்னை பற்றி தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே உன் ஆஸ்பத்திரிக்கு பேஷண்ட்டாக அனுப்பி வைத்தேன். ஆம், நேற்று உன் ஆஸ்பத்திரியை தங்கியிருந்தாங்களே அந்த வயதான நியூசன்ஸ் கேஸ், அவங்க என்னை பெற்றவங்க தான். நீ அவர்கள் வைத்த பரீட்சையில் தோற்றுவித்தாய். என்னை பெற்றவங்களை ஒரே ஒரு நாள் கூட கவனிக்க முடியாத உன்னால் வாழ்நாள் முழுவதும் அவங்கள அனுசரித்து வாழ முடியாது என்பது அவங்க மட்டும் எடுத்த முடிவு இல்லை, நானும் எடுத்த முடிவு தான் என்றான் சுந்தர். ஐயோ, தப்பு செஞ்சிட்டேனே, அது உங்கள் அப்பா அம்மா என்ன தெரிந்திருந்தால் அவங்கள நான் நல்லா கவனிச்சிருப்பேன் சுந்தர் என கதறிய மருத்துவரின் குரல் சுந்தரின் காதுகளுக்கு கேட்கவில்லை. அவன் பேச்சினை தொடர்ந்தான். மேடம், அன்பை அடுத்தவங்க சொல்லி வரவழைக்க முடியாது, அது இயற்கையாகவே வரணும். அடுத்த வாரம் எனக்கு வேறு பெண்ணுடன் நிச்சயதார்த்தம். அந்த பொண்ணு அவர்களிடம் அன்பாக பேசி முகம் சுளிக்காது பணிவிடை செய்து அவர்களை உங்கள் உள்ளங்களில் இடம் பிடிக்க உனது ஹாஸ்பிட்டல் நர்ஸு மேரியே தான். அழைப்புதல் வரும், அவசியம் வந்து சேரு என்று கூறி ஃபோனை கட் செய்தான் சுந்தர். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.